இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் அதிகம் உள்ள ஒரு ராசி. இவங்களுடைய பேச்சு, செயல், சொல் இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்களுடைய பேச்சே நடவடிக்கையே பார்த்திங்கன்னா ஒரு வீரம், ஒரு கம்பீரம் நிறைந்த ஒரு நபராக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்கக்கிட்ட அன்பை காட்டி எதை வேணாலும் செய்யலாம். கோபத்தை காட்டி எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்கக்கிட்ட வந்து சாதிக்க முடியாது. அன்பாக பேசி கூட சாதிக்கலாம். ஆனால் கோபமாக பேசி இவங்கக்கிட்ட ஏதாவது சாதிக்க முடியும், அதிகாரமாக பேசி சாதிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அன்பாக பேசுங்க, கண்டிப்பாக அவங்க அதை செய்வாங்க. எல்லா விஷயங்களுமே கோபப்படுவாங்க அப்படின்னு தான் இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லுவாங்க. கோபம் வருந்தாங்க, ஆனால் தேவையில்லாமல் கோபப்பட மாட்டாங்க. நியாயமாக நடந்துக்கிட்டாங்க, சரியான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கோபப்பட மாட்டாங்க. தவறுதலான முடிவு, தவறான விஷயங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா தான் இந்த சிம்மராசி என்பர்கள் அதிகம் வந்து கோபப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னாடி வைத்த காலை பின்னாடி வைக்கவே மாட்டாங்க. ஒரு தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், நம்ம இதை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. அதில் அதோட எல்லை என்னமோ அதை வரையிலும், அந்த வெற்றியை பார்க்குற வரையிலும் அவங்க ஓய மாட்டாங்க. அதற்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை, செயல், சொல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வேகம் இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. யார் எது குறை சொன்னாலுமே, துரோகம் செய்தாலுமே இவங்களுக்கு பிடிக்காது. யாராவது இவங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. துரோகிங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் இடமே கொடுக்க மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, குறிப்பாக உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது? ஏன்னா வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாக இருக்குது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும், உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சூரியன் என கிரக நிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு. இதனால இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கடந்த ஓராண்டு காலமாகவே உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அஷ்டம சனி காலத்தில் என்னென்ன மாற்றங்களை இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க? அனைத்திலையுமே சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். அனைத்து கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்றாலும் கூட சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பேசினீங்களா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசி காரியங்களை சாதிக்கலாம். மற்றவங்களுடைய காரியங்களை ஏதாவது ஈடுபடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களால் தலையிடாமலோ அல்லது உதவி செய்யாமலோ இருக்கவே முடியாது. அடுத்தவங்க ஒரு உதவி அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்வீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடுற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்காம போகலாம். அதனால் கவனமாக இருங்க. கரெக்டாக திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக தொழில் செய்கிறவங்களாம் வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். நிதானமாக இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த டைமு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்களில் அமையும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ உண்டாகலாம். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைமு ஏற்படும். பெண்களை பொறுத்தவரையிலும் எல்லா காரியத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக முடியும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. கட்சி மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும்.
நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் கொஞ்சம் அமைந்துரும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த டைம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு லாபம் பார்த்திங்கன்னா சுமாராக தான் இந்த டைமில் இருக்கும். எதிர்காலத்திற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமு அமையும். அதனால் கடன் உதவிகள் இருந்தாலும் ஒரு டைமு ஒரு சிலருக்கெல்லாம் டக்குன்னு கடன் உதவியெல்லாம் கிடைக்கலாம். இருந்தாலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா போதுமான லாபம் இல்லாதனால கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பழைய கடனை அடை போது சின்ன சின்ன தாமதங்கள் அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணி இப்போ கொஞ்சம் பணத்தை சேமிப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் ஏற்படும். பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமில் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய திறமையான செயல்பாட்டால் எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துலேயும் கூட எதிர்பார்க்காம சில விருந்தினர்கள் இந்த டைமு வருவாங்க. அதனால் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா இந்த டைமு வீண் வாக்குவாதம் பெரிய பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. குழந்தைகளை பற்றிய ஒரு விதமான கவலை இந்த டைம் உண்டாகும். அவங்களுடைய கல்விக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. இருந்தாலும் அவங்களுடைய முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியமுமே கூட சின்ன சின்ன தடைகளையும் தாமதத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். எதிர்பாராமல் திடீர்னு செலவுகளும் வரும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் வரும். புதிய நட்புகள் இந்த டைமு கிடைக்கும். மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயம்லாம் இந்த டைமில் நடைபெறாமல் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுற மாதிரி அமைந்துடும். கொஞ்சம் கவனமாகவும் தெளிவாகவும் முடிவெடுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். நீங்கள் சிந்தித்ததை செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விதமான குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.